Mind Expander T V.
Hi hello viewers, welcome to Mind Expander T V. ஒரு prime time serial Heroineக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துருச்சு. ஆக்சுவலாக இவங்க வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக போகிறதும், அது மட்டும் இல்லாமல் என்னைக்கு டேட் அப்படிங்கிறத எல்லாமே அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குழந்தைய பற்றி எந்த நியூஸுமே ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. பட் இப்போ அஃபிஷியலாகவே அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் நம்ம தாத்தாவுக்கு அப்புறம் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்பவுமே பிடிச்ச கேரக்டராக இருந்தது. அதுதான் நம்ம அமிர்தா கேரக்டர். இந்த கேரக்டரில் ஸ்டார்டிங்கில் ரித்திகா தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் மேரேஜ்க்கு அப்புறமா தான் அவங்க சீரியல்லேருந்து விலகுனாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு பத்தாம் தேதியே குழந்தை பிறந்துருச்சு. இப்போ தான் அவங்க அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. We welcoming our little princess அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா சீரியலில் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பட் மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க எந்த சீரியல்லையுமே நடிக்காமல் தான் இருக்காங்க. இப்போ குழந்தையும் பிறந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இவங்க வந்து சீரியல்ஸ்க்கு வர்றதுக்கு நாள் ஆகும். அதுக்கப்புறமா வேணால் இவங்களோட என்ட்ரி வந்து ஏதாவது ஒரு சீரியல்ஸில் பார்க்கலாம். நம்ம மைண்ட் எக்ஸ்பேண்டர் டிவி மூலமாக ரித்திகாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி உங்களோட வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்களை மறக்காமல் அவங்களுக்கு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then thanks for வாட்சிங்.